எவ்வளோ கஷ்டம். இப்போ நீங்கள் எது வேணாலும் பண்ணலாம். ஆனால் எதுக்காக சொல்கிறாருன்னா, அவங்க விழிப்புணர்வு இல்லாமல் இருக்கிறாங்க. அதுக்காக நம்ம ஒரு விழிப்புணர்வு. இப்போ ஒரு பேஷண்ட் வந்து படுத்திருக்கும் போது கொஞ்சம் மருந்து மாத்திரை கொடுத்தா ஊட்டச்சத்து எப்படி இருக்குது, அந்த மாதிரி அவங்க வந்து நம்மளுக்கு ஒரு ஒரு கொடுக்குற ஒரு ஊட்டச்சத்து மாதிரி நம்மளுக்கு ஒரு விழிப்புணர்வு கொடுத்ததுனால உங்களுக்கெல்லாம் பெரிய வாய்ப்பாக நீங்கள் எல்லாம் கருதணும். ஏனோ தானோன்னு அதை வந்து நினைக்கக்கூடாது. நம்மளுடைய உயிரானது மிக விலையேற பெற்றது. ஏன்னா எல்லாத்துக்குமே வந்து திருமணமாகி குழந்தைகளோட இருப்பீங்க. ஏன்னா நேற்று கூட வந்து கோழிப்பாளத்தில் பயங்கரமான ஆக்சிடெண்ட்டு, ஸ்பாட் அவுட்டு. குடி போதெல்லாம் மது சாப்பிடுங்க வேண்டாங்களே, அதை வாங்கி கொண்டு வீட்டில் கொண்டு அமைதியாக வீட்டில் வச்சுருந்து நைட்டில் தூங்கும்போது ஒரு மூணு குடிச்சிட்டு படுக்கலாம். அதே சமயத்தில் வண்டி வாகனமெல்லாம் எக்காரணத்தை கொண்டு எடுக்கக்கூடாது. இப்போ நாங்களே எத்தனையோ பார்க்குறோம், எவ்வளோ வேணால் கேஸ் போடலாம். ஆனால் வந்து நம்ம வந்து உங்களை வந்து வழக்கு பதிவு செஞ்சு ஃபைன் கட்ட சொல்லி ஃபைனெல்லாம் 4000 ரூபா 3000 ரூபா கட்டணும் கவர்மெண்ட். இதெல்லாம் நீங்கள் வந்து இப்போ வந்து வாடகை இல்லை, உங்களோட சிரமமெல்லாம் என்னங்கிறது தெரியும் எங்களுக்கு. அதனால் வந்து மேக்சிமம் வந்து லைசன்ஸு இல்லாத ஆளுகள், ஆக்டிங்காக ஓட்டிக்கிற ஆளுகள் எத்தனையோ இருக்கிறீங்க. நிறைய பேர்லாம் வந்து இன்சூரன்ஸ் கட்டாமல் இருக்கிறீங்க. ஆனால் நாங்கள்லாம் வந்து அதை வந்து கண்டிப்பாக வந்து கண்காணிக்கணும். இருந்தாலும் உங்களுடைய சூழ்நிலை.